பொருளை பார்க்கலாம். திருப்பனந்தாள் அப்படிங்கிறது தல மரத்தால் பெயர் பெற்ற ஒரு ஊர். பொதுவாக மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றையும் சிறப்பித்து சொல்வார்கள். சில ஊர் பெயர் தீர்த்தத்தால் சிறப்பு பெறும். இந்த ராமேஸ்வரம், காசி இதெல்லாம் தீர்த்தம். அது தல யாத்திரைன்னு சொல்ல மாட்டாங்க, தீர்த்த யாத்திரை. தீர்த்தத்தால் சிறப்பு பெறும் தலங்கள். கும்பகோணம் மகாமகம், கும்பமேளா இல்லையா, பிரயாக்ராஜ், இவையெல்லாம் தீர்த்த யாத்திரைன்னு பேர். சிலது தல மரத்தால் பெயர் பெறும். திரு ஆலங்காடு, ஆலமரம் தலமரம். திரு புள்ளிருக்கு வேளூர், இது புராணத்தால் சிறப்பு பெறுகின்ற ஊர். புல் சடாயு சம்பாதி வழிபட்ட ஊர். ரிக்வேதம் சொல்லக்கூடிய சிவாச்சாரியார்கள் வழிபட்ட ஊர். ஊர்ந்து செல்லக்கூடிய சூரியன் வழிபட்ட ஊர். வேளாகிய முருகப்பெருமான், கருவேளாகிய மன்மதன், இந்த 4 பேரும் வழிபட்டதனால் புல் இருக்கு வேள் ஊர் அப்படின்னு அதுக்கு பேர். பின்னாடி வைத்தீஸ்வரன் கோயில் ஆயிடுச்சு. அது புராணத்தால் சிறப்பு பெற்றது. மூர்த்தியால் சிறப்பு பெற்றது அண்ணாமலை. அந்த ஊருக்கு பேரே அண்ணாமலை, சுவாமியின் திருநாமம் அண்ணாமலை. இது பாத்தீங்கன்னா மலையின் பேரும் அண்ணாமலை, சுவாமியினுடைய திருநாமம் அண்ணாமலை, ஊரினுடைய பேரும் அண்ணாமலை. இதெல்லாம் மூர்த்தியால் சிறப்பு பெற்ற தலங்கள். இந்த மாதிரி நீங்க பார்த்திருக்கலாம். திரு ஐயாறு, ஐயாரப்பர் இதெல்லாம் பார்க்கலாம். அதுபோல தல மரத்தால் சிறப்பு பெற்ற ஒரு தலம் பனை மரம் தலமரமா இருக்கக்கூடிய இந்த திருப்பனந்தாள். அது மாதிரி பனங்காடு, நம்பி ஆரூரருக்கு பொதிசோறு கொடுத்த பனங்காடு. சோறு கொடுத்தா யாரு தண்ணி கொடுக்கறதுன்னு கோச்சிக்கிறார். அதுக்காக ஒரு குளம் வெட்டி வேற கொடுத்திருக்காரு சாமி. திருப்பனங்காடு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கு, போனா பாருங்க. 2 கருவறை இருக்கும். அகஸ்தியர் புலஸ்தியர்னு 2 பேர் அப்பா புள்ள தனித்தனியா வழிபட்டிருக்கிறாங்க. அதுல அகஸ்தியர் வழிபட்ட சிவலிங்கத்தை நம்பி ஆரூரர் பாடியிருக்கார். பனங்காடுன்னு அதுக்கு பேர். அதுபோல பனைமரம் தலமரமா இருக்கக்கூடிய ஒரு தலம் மண்ணியாறு என்ற ஆற்றினுடைய கரையில் அமைந்திருக்கக்கூடிய திருப்பனந்தாள். அந்த ஊருக்கு 2 வரலாறுகள் உண்டு. ஒரு வரலாறு, தாடகை என்ற ஒரு பெண், அவள் பெருமானுக்கு பூசை செய்கிறாள். அவள் ஒரு சிறுமி. இந்த வரலாற்றில் நான் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு சொல்றேன். எழுதப்பட்ட வரலாறுகள் எல்லாமே வேறு ஒரு கண்ணோட்டத்தோடு எழுதப்பட்டிருக்கிற வரலாறுகள், அவை தவறானவை.
அதுக்காக எனக்கு எத்தனை கண்டன குரல்கள் வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா அதில் உண்மையான வரலாறு என்னன்னா, தாடகை என்ற ஒரு பெண், பெரிய பெண் பூஜை செய்யும் பொழுது அவளுடைய ஆடை நெகிழ்ந்தது. பெருமான் தலை குனிந்து அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு இருக்கும். இப்போ இதில் என்னன்னா, தலை குனிந்து அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளுகின்ற சக்தி படைத்த பெருமானால் ஆடை நெகிழாமல் இருக்க செய்ய தெரியாதா? புரியுதா நான் சொல்ற லாஜிக் புரியும். இன்னைக்கு இருக்கிறவங்க கேலி பண்ற மாதிரியே வரலாறு எழுதி வச்சுட்டாங்க. ஏன்னா இவங்க தாடகை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய பெண்ணா நினைச்சு கல்கி எழுதுனதுனால. இப்ப நினைச்சு பாருங்க, இப்ப இந்த குழந்தைங்கள்லாம் இருக்கு, பெண் குழந்தைகள், அந்த குழந்தை பூஜை பண்ணணும்னு நினைக்குது. நீங்க திருப்பனந்தாள் போனவங்களுக்கு தெரியும், 6 அடி சிவலிங்கம், அது எப்படி எட்டி மாலையை போடும், சாமிக்கு எப்படி அது பூஜை பண்ணும்? அந்த குழந்தையினுடைய தாடகை என்ற ஒரு குழந்தையாக அது இருந்திருக்கலாம்ல. இது மாதிரி சிந்திக்கவே இல்லை நம்ம ஆளுங்க. அதுக்காகவே ஒரு வரலாறு, ஆடை நெகிழ்ந்தது, பெருமான் குனிந்து ஏற்றுக்கொண்டான். இப்ப பாருங்க, ஒரு சின்ன குழந்தை பூஜை பண்ணுது, 6 அடி சிவபெருமான் அந்த குழந்தையினுடைய உயரத்துக்கு என்ன பண்ணா குனிஞ்சு அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டான்னு சொல்லி பாருங்க, இன்னும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் பிற்காலத்தில் அந்த வரலாறு யாராலோ திரித்து எழுதப்பட்டு விட்டது. அந்த தாடகை வழிபட்டதால் அதற்கு தாடகை ஈச்சரம்னு பேர். எப்படி ராஜராஜன் எடுப்பித்ததால் தஞ்சை பெரிய கோவிலுக்கு ராஜராஜேச்சரம் என்று பேர். ஈஸ்வரம்னா சிவன் கோவில், ராஜராஜேச்சரம்னு சொல்றோம் இல்லையா தஞ்சை பெரிய கோவில், அது மாதிரி இது தாடகை ஈச்சரம். அப்படி வளைந்த சிவபெருமான் தொடர்ந்து அந்த தாடகை வழிபாடு செய்வதற்கு வளைந்தே இருந்தான். தாடகை முக்தி பெற்ற பிறகும் சிவலிங்கம் வளைந்தே இருந்தது. அந்த ஊருக்கு வழிபாட்டிற்கு வந்த சோழ மன்னன் இதை பார்க்கிறான். என்ன சிவலிங்கம் வளைந்திருக்கிறது, இதை நிமித்துங்க அப்படின்னு சொல்லி கட்டளை இடுகிறான். வீரர்கள் நிமித்தி பார்க்கிறாங்க, முடியல. குதிரை கட்டி இழுக்கிறாங்க, முடியல. யானை கட்டி இழுத்து பார்க்கிறாங்க, முடியல. அப்ப அந்த ஊருக்கு திருக்கடவூர் என்ற தலத்தில் அவதரித்த குங்கிலிய கலய நாயனார், மிக முக்கியமான வரலாறு நான் சொல்றது, குங்கிலிய கலய நாயனார். அவர் ஒரு தொண்டு, என்ன தொண்டு அப்படின்னா, இப்ப நமக்கு தீபத்தை விடவும் தூபம் நிறைய தேவாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. தீபத்துக்கு கூட நமக்கு நிறைய செலவு, நிறைய நேரம் எடுத்துக்கும். தூபம் என்பது ஒரு சின்ன அகில் கட்டையை வச்சு கூட நம்ம தூபத்தை ஏற்படுத்தலாம். சாம்பிராணி அப்படின்னு அந்த காலத்துல எளிமையா பண்ணாங்க. சலம் பூவோடு தூபம் தான் சொல்ற, தீபம் மறந்தறியேன்னு சொல்லல. இப்ப ஒரு எளிமையான வழிபாடு தூபம். நம்ம சொல்லும் போதே தூப தீபம் காட்டுதல், முதல்ல தூபம் அப்புறம் தீபம் அப்படின்னு நம்ம ஒரு வழிபாட்டை வச்சிருக்கிறோம். இப்ப இந்த குங்கிலியம் என்ற ஒரு வாசனை பொடி இன்னமும் அந்த வழிபாடு நடைபெறக்கூடிய, மற்ற எல்லா இடத்துலையும் அதை சாம்பிராணியா மாத்திட்டாங்க. எங்கேயும் குங்கிலிய வழிபாடு கிடையாது. இன்னமும் நடைபெற ஒரே ஒரு திருக்கோவில் திருவையாறு மட்டும்தான். குங்கிலிய கிணறு என்று ஒரு கிணறே இருக்கு தெற்கு வாசல்ல.
தெற்கு வந்து யம திசை. அந்த யமனை விரட்டுவதற்காக பெருமான் அங்கே ஆண்டவராக வீற்றிருக்கிறார். ஆட்கொண்டார் சன்னதி அங்க இருக்கு. ஆனா திருவையாறுல இருக்கிற பல கடைகளுக்கு ஆண்டவர்னு ஒரு பேர் இருக்கும். ஆண்டவர், நல்லாண்டவர், ஸ்ரீ ஆண்டவர், ஸ்ரீ நல்லாண்டவர் இப்படிலாம் நிறைய வச்சிருப்பாங்க. அந்த ஆண்டவர் யாருன்னா ஆட்கொண்டார். யமனை விரட்டியதால் தெற்கு சன்னதியில ஆண்டவர் இது இருக்கும். பொதுவாக நல்ல தீப தூபங்கள், நல்ல வாசனை இருக்கிற இடத்துல கெட்ட சக்திகள் உள்ள நுழையாது. அதனாலதான் வீட்டுல சாயங்காலம் ஆனோம்னா தூபம் காட்டுறது, தீபம் காட்டுறது, இதெல்லாம் வழிபாடை வச்சிருந்தோம். திருவையாறுல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல தண்ணி கிடையாது. அந்த கிணத்துல எப்பொழுதுமே 24 மணி நேரமும் நெருப்பு இருந்து கொண்டே இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல பக்கத்துல குங்கிலியம் வாங்கி அதுல போடுவாங்க. அந்த நல்லாண்டவருக்கு, ஆட்கொண்டாருக்கு என்ன வழிபாடுனா குங்கிலியம் தான். அந்த குங்கிலிய புகை தான். அது தெற்கு வாசல்ல தான் அது இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கிழக்கு வாசல்ல வண்டி நிறுத்தி அப்படியே போயிட்டு அப்படியே வந்தோம்னா தெரியாது. தெற்கு வாசல்ல அந்த ஆட்கொண்டார் சன்னதியும் குங்கிலிய கிணறும் இருக்கு. இன்னைக்கு வரையும் குங்கிலிய வழிபாடு தொடர்கிற ஒரே திருக்கோயில் ஐயாற்று பெருமான் திருவையார் மட்டும்தான். அந்த குங்கிலிய கலய நாயனார் கோவில்கள்ல வழிபாட்டினப்ப என்ன பண்ணுவார்? குங்கிலியத்தை போடுவார். அப்படி அவர் வரும்பொழுது திருப்பனந்தாளுக்கு வரார். இங்கே இந்த மாதிரி ரகலை நடந்துட்டு இருக்கு சுவாமியை நிமித்துறதுக்கு. அப்ப குங்கிலிய கலய நாயனார் சொல்றார், நான் ஒன்னா முயற்சி பண்றேன்னு. எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு. பெரிய போர் வீரர்களால, குதிரையால, யானையால நிமிர்த்த முடியாது, இவர் என்ன பண்ண போறார் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அரசன் சரி ஒரு அடியார் அவர் முயற்சி செய்யட்டும்னு சொன்னோடனே நேராக குங்கிலிய கலய நாயனார் என்ன பண்றாரு, கழுத்துல ஒரு கயிறை கட்டி கொண்டு சிவலிங்கத்தின் மீது அந்த கயிறை கட்டுறாரு. ஒண்ணு நீ நிமிரணும், இல்ல என்னுடைய தலை அறுபட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லி அந்த பெருமானிடத்தில் ஒரு சங்கல்பத்தை வைத்து இழுக்கிறார். அப்படியே அந்த சிவபெருமான் நிமிர்ந்தார். இதுல என்ன நமக்கு பார்க்கணும் அப்படின்னா, அன்பினால் குனிந்த பெருமானை ஆணவத்தால் அதிகாரத்தால் நிமிர்த்த முடியாது, அன்பினால் மட்டும்தான் நிமிர்த்த முடியும் அப்படிங்கிறது குங்கிலிய கலைஞர் வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். அதனால திருப்பனந்தாள்ல தாடகையினுடைய சிற்பமும் இருக்கும், குங்கிலிய கலைஞருடைய சன்னதியும் நமக்கு பார்க்கலாம் திருப்பனந்தாள்ல. அந்த ஊர்ல ஞானசம்பந்தர் சென்று பாடிய அற்புதமான திருப்பதிகம். இன்னும் அந்த பனை மரம் இருக்கு திருப்பனந்தாள்ல. நீங்க சுவாமி அம்பாளை வழிபாட்டு வந்தீங்கன்னா பெரிய நாயகின்னு பேரு அம்பாள். சுவாமியினுடைய திருநாமம் செஞ்சடையப்பர். அதனுடைய குடமுழுக்கு அப்ப அந்த உள்ள போய் வேலையெல்லாம் செய்வாங்க. அப்ப நான் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது சுவாமிக்கு. அந்த மருந்து சாத்துற அன்னைக்கு சுவாமியினுடைய அந்த பின்னாடி சடா மகுடம் போல அந்த சிவலிங்கத்துல சடை இருக்கிறது.
அந்த வரிகள் அப்படியே இருக்கு. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கம் எல்லா சிவலிங்கம் போல இருக்கும், 6 அடி உயரம். அதுல பார்த்தீங்கன்னா பின்பக்கம் செஞ்சடையப்பர் என்பதற்கு ஏற்றாற் போல சடை அங்கே இருக்கிறது. அதை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த செஞ்சடையப்பர், அம்பாள் பெரிய நாயகி. அந்த பெரிய நாயகி வழிபட்டு வெளியில வந்தோம்னா ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, அந்த கோயிலுக்கு நீங்க போகணும். ஒரு தலத்து வரலாற்றை பெருமையை சொல்லும் பொழுது ஒரு சங்கல்பம் வச்சுக்கணும். இந்த தலத்துக்கு போறதுக்கு சுவாமி அருள் புரியணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் வச்சுக்கிட்டு இந்த தேவாரத்தை பண்ணணும்னா அவர் கூப்பிட்டு வரணும். அது மாதிரி தான் நம்ம கோயில்களுக்கு சென்று வரணும். அந்த பெரியநாயகர் சன்னதியிலிருந்து வெளியில வரும்பொழுது அங்கே அந்த பனை மரம் இருக்கிறது, பார்க்கலாம். அதே மாதிரி நம்முடைய திருவோத்தூர் அந்த பனை மரம் இன்னும் இருக்கு. அதிலிருந்து விதை விழுந்து விழுந்து அங்கே இருக்கக்கூடிய திருவோத்தூர் சிறு செய்யாறுன்னு இன்னைக்கு அதுக்கு பேர். அதுவும் காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய இந்த பக்கத்தில் இருக்கு. நிறைய பேருந்துகள் போகுது. அதுக்கு பக்கத்துல தான் குரங்கணில் முட்டம். இப்படி நிறைய கோயில்கள் அங்க காஞ்சிபுரத்தை சுற்றி நிறைய கோயில், பாடல் பெற்ற கோயிலாக இருக்கு. அப்படி அந்த திருப்பனந்தாள்ல பக்கத்துல தான் திரு ஆப்பாடி, ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் திரு ஆப்பாடி சண்டேச நாயனார் முக்தி பெற்ற தலம். அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல திருச்சேங்கனூர் சண்டேச நாயனார் அவதரித்த தலம். இது ரெண்டும் எதிரெதிராக இருக்கும். ரோடை கிராஸ் பண்ணா திரு ஆப்பாடி, இப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா திருச்சேங்கனூர். நேரா போய் வலது பக்கம் மேற்கு பார்த்து திரு கோயில் எதுன்னு சொன்னீங்கன்னா நம்முடைய இந்த திருப்பனந்தாள் மேற்க பார்த்து திருக்கோயில். அருமையான ஒரு கோயில். நம்ம ஊருங்க அந்த திருவாப்பாடி சுவாமிக்கு பேரு பால் உகந்த நாத சுவாமி, பால் உகந்த நாதசாமி. ஆனா இதை நம்ம ஆளுங்க பேச்சு வழக்குல பாலு கந்தசாமின்னு மாத்திட்டாங்க. அங்க போய் நீங்க பாலு கந்தசாமி கோயில் எங்க இருக்குன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. பால் உகந்த நாதசாமின்னு கேட்டீங்கன்னா சரி எங்கேருந்து வந்து வழி தப்பி வந்துட்டான்னு நம்மளை எங்கேயாச்சும் மாத்தி விட்டுருவோம். இந்த இப்படி போய் போனீங்கன்னா அந்த பக்கம் போயிடலாம், மெயின் ரோடுக்கு போயிடலான்றோம். இவன் ஏதோ வேற விதமா பேசுறான்னு நினைச்சுக்கிட்டு. ஏன்னா பாலு கந்தசாமி கோயில்னா தான் தெரியும். அந்த அப்படியே ஒன்னா படிச்சுட்டாங்க, பால் உகந்த நாத சாமி. ஏன்னா பாலுக்காகத்தானே அந்த இது சண்டேச நாயனார் இது பண்ணார். அதுதான் அழகா அதை வந்து பாலுகந்த சாமி, பாலுகந்த சாமின்னு ரொம்ப அழகா திரு ஆப்பாடி, திரு வாய்ப்பாடிங்கிற பேர்ல இது இருக்கு. மெயின் ரோட்லயே இருக்கு, திருப்பனந்தாளுக்கு முன்னாடி 2 கிலோமீட்டர். இப்படி இந்த தலம் வந்து அற்புதமான ஒரு தலம். இந்த தலத்துல ஞானசம்பந்த பெருமான் ரொம்ப எளிமையான பாட்டு இது. கண் எல்லாருக்கும் இருக்கு, ஆனா இவங்களுக்கு நெற்றி கண்ணில் இருக்கிறதுனால ஒரு கூடுதல் அழகு. கண் பொலி, கண்ணால் பொலிந்த நெற்றியை உடையவன், கண் பொலி நெற்றியினான் திகழ் கையிலோர் வெண்மழுவான். கையில் என்ன வச்சிருக்கிறான்? வெண்மழுவை வைத்திருக்கிறான். பெண் புனர் கூருடையான், ஒரு பக்கம் உமாதேவியை பாகமாக உடையவன். மிகு பீடுடை மால் விடையான். முப்புறத்தை எரி செய்த போது நந்தியம்பெருமான் அஞ்சுகிறார் சிவபெருமான்கிட்ட போறதுக்கே, பெருமான் கோபமா இருக்காருன்னு. அப்ப யார் வந்தா? மால் விடையாக, திருமாலே விடை வாகனமாக வந்தார் என்பது புராண வரலாறு. அதை இங்க சொல்றார். பெண்புணர் கூருடையான் மிக பீடுடை மால் விடையான் விண்பொலி மாமதி சேர்தரு செஞ்சடை வேதியனூர். விண்ணில் பொலிகின்ற நிலவை தன்னுடைய செஞ்சடையில் தாங்கிய சிவபெருமான். செஞ்சடையப்பருங்கிற பேரே இந்த பதிகத்துல வருது பாருங்க. தன்பொழில் சூழ் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. குளிர்ச்சி பொருந்திய பொழில்கள் நிறைந்த பனந்தாள் திரு தாடகை ஈச்சரம். விரித்தவன் நான் மறையை, இந்த உலகத்தில் அறம்பொருள் இன்பம் என்கின்ற நான்கு மறைகளை விருத்தி சொன்னவன். மிக்க விண்ணவர் வந்திரஞ்ச எரித்தவன் முப்புறங்கள். தேவர்கள் வேண்டிக் கொண்டதற்காக முப்புறங்களை எரித்தவன். இயல் ஏழ் உலகில் உயிர்கள், இந்த ஏழு உலகத்திலும் உயிர்கள் வாழுமாறு பிரித்தவன். செஞ்சடை மேல் நிறை பேரொளி வெள்ளம் தனை தரித்தவன் ஊர் பனந்தாள். ஊன் உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய உயிர்களை தனியாக, உடலை தனியாக பிரித்து முக்தி கொடுக்கக்கூடியவன், அதான் பிரித்தவன். அடுத்தது தரித்தவன். எதை தரித்தவன்? கங்கையை சடைமேல் தரித்தவன். அவன் இருக்கக்கூடிய ஊர் எது? பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. அடுத்தது உடுத்தவன் மான் உரிதோல், மான் உரித்தோலை உடுத்தியிருக்கிறான். கடல் உள்க வல்லார் வினைகள், அவனுடைய திருவடியை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் வினைகள் கெடுத்தவன். இப்படி கோத்து கோத்து இதை படிக்கணும், அப்பதான் அதனுடைய பொருள் அழகா புரியும். உடுத்தவன் மான் உரிதோல் முடிஞ்சிச்சு, அது ஒரு ஃபுல் ஸ்டாப். கடல் உள்க வல்லார் வினைகள் கெடுத்தவன், கெடுத்தருள் செய்ய வல்லான், அதோட முடிஞ்சது. அடுத்தது கிளர் கீதமோர் நான்மறையான். அது என்ன கீதமோர் நான்மறையான்னா, பெருமானுக்கு மறைகள் மட்டுமல்ல, கீதம் தான் முதல்ல பிடிக்கும், அப்புறம் தான் வேதம் பிடிக்கும். கீதம் ஓர் நான்மறையான். மடுத்தவன் நஞ்சு அமுதா, நஞ்சையே என்ன பண்ணாராம் அவர் அருந்தினார். மடுத்தவன் அருந்தினார்ங்கிறது. மிக்க மாதவர் வேள்வியை முன் தடுத்தவன். தக்கன் வேள்வியை என்ன பண்ணா தடுத்து அருள் செய்தார். ஊர் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. சூழ்தரு வல்வினையும், நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய வல்வினையும், உடல் தோன்றிய பல்வினையும், இந்த உடலில் தோன்றுகின்ற பல பிணி, பிணி என்பது நீங்காத நோய்கள், பாழ்பட வேண்டுதலில், இவையெல்லாம் என்னை விட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா மிக ஏத்துமின் பாய் புனலும், அவனை நீங்கள் வந்து வழிபடுங்கள். பாய் புனல்னா கங்கையை வைத்திருக்கிறவன். போழிள வெண்மதியும் அனல் பொங்கரவம் புனைந்த, படமெடுத்தாடுகின்ற பாம்பையும் அணிந்த தாழ் சடையான் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே.
அடுத்து சொல்றார், விடம்படு கண்டத்தினான் இருள் வெள்வளை மங்கையிடும். அவன் நீலகண்டனாக இருக்கிறான். அழகான வளையல் அணிந்த உமாதேவியை ஒரு பாகமாக உடையவன். நடம்புரி கொள்கையினான், அவன் நடராச பெருமானாக ஆடுகிறவன். அவன் எம் இறை, அவன் என்னுடைய தலைவன். அவன் எங்க இருக்கிறான்? சேருமிடம் படம்பொடு நாகமுடு, படம்புரி நாகமுடு திரை பன்மணியும் குணரும் தடம் புனல் சூழ்பணந்தாள். மண்ணியார குறிப்பால சுற்றுறார். மண்ணியாறு வளத்தை கொண்டு வந்து வாரி குவிக்கின்ற அற்புதமான தலம் திரு பனந்தாள், அங்கதான் இருக்கிறான் அவன். அடுத்து சொன்னார், விடையுயர் வெல்குடியான். சிவபெருமானுடைய கொடி என்ன கொடி? விடையுயர் கொள்கை. அடி விண்ணோடு மண்ணும் எல்லாம் புடைபட ஆடவல்லான். அவன் எழுந்து ஆடினால் விண்ணும் மண்ணும் அதிரும். மிகு பூதமார் பல்படையான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பூதப்படை உடையவன். தொடைநவில் கொன்றையோடு, அழகான கொன்றை, சரக்கொன்றை. தொடைநவில் கொன்றைன்னா என்னது? தொடுத்தது போல இருக்கிற சரக்கொன்றை. வன்னி துன் எருக்கு, அவன் தும்பை எருக்கு இதெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறான். அணிந்த சடையவன் ஊர் பணந்தாள். இந்த பாட்டு முழுக்க சடையை பத்தியே வரும். ஏன்னா சுவாமியின் திருநாமம் என்னது? சடையன் இல்லையா? செஞ்சடையப்பர்னு பேர். அதனால எல்லா பாட்டிலையும் அந்த சடையை சிறப்பித்து சொல்றார். அருண ஜடேஸ்வரர் என்று வடமொழியில திருநாமம். மலையவன் முன் பயந்த மடமாதையோர் கூருடையான் தெரியும். மலையத்துவச பாண்டிய மன்னனுடைய மகளை ஒரு கூறாக உடையவன். சிலைமலி வெங்கணையால் புறம் மூன்றவை செற்று உகந்தான். முப்புறம் எரித்த வரலாறு. அலைமலி தன் புனலும் மதி ஆடரவும் அணிந்த தலையவன். தலையில ஒரு பாம்பு வைத்திருக்கிறான், கங்கை வைத்திருக்கிறான். அணிந்த தலையவன் ஊர்பணந்தாள் திரு தாடகைச்சர். அடுத்தது ராவணனை வென்ற செய்தி. செற்று, செற்றுனா வென்றுன்னு அர்த்தம். அரக்கன் வலியை, அவனுடைய வலிமையை திரு மெல்விரலால் அடர்த்தி, ரொம்ப மெதுவா அழுத்தினான், ரொம்ப இதா அழுத்தமா இல்லாம. முற்றும் வெந்நீர் அணிந்த திருமேனியன், திருமேனில வெந்நீர் அணிந்த திருமேனி. மும்மையினான் புற்றரவம் புலியின் முறி தோலொடு கோவணமும் தற்றவன் ஊர் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. முக்கியமான பாட்டுங்க இதுல. நான் விளையாட்டுக்கு சொல்றேன், வேடிக்கைக்கு சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். உள்ளாடை அணிகின்ற வழக்கம் 7ஆம் நூற்றாண்டிலேயே இருந்திருக்கிறது என்பதற்கு மிக ஒப்பற்ற ஒரு உதாரணம். இன்னைக்கு நம்ம என்ன இங்கிலீஷ்காரன் கற்றுக் கொடுத்துட்டான் இந்த உள்ளாடை என்கின்ற பனியன் இதெல்லாம் போட்டுக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். சிவபெருமான் மேலாடையாக தான் புலித்தோல் அணிந்திருக்கிறான், உள்ளாடையாக கோவணம் அணிந்திருக்கிறான் என்ற செய்தியை இங்க பதிவு செய்யறாரு பாருங்க. அப்ப இறைவனே அப்படி இருக்கிறான்னா மனிதர்கள் எவ்வளவு பண்பாட்டோட அந்த காலத்துல வாழ்ந்திருப்பாங்க. ஏன் இவர் காலத்துல இது ரெண்டுமே இல்லாம தெரிஞ்சவன் இருந்தான். எங்க சாமியே உள்ளாடை போட்டு மேலாடை அணிந்திருக்கிறான், உனக்கு என்ன கேடு அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுல நீங்க புரிஞ்சுக்கணும். அதை ஏன் இதை வலியுறுத்தி சொல்றாரு அப்படின்னா, எங்கள் இறைவனே உள்ளாடை மேலாடை அணிந்திருக்கிறான். எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க. புற்றரவம், இடுப்புல பெல்ட் கட்டி, புலியின் உரி, புலித்தோலை கட்டி, தோலோடு புலித்தோலோடு கோவணமும் தற்றவன் ஊர் பணந்தாள் திரு.
இதை சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ப இலக்கியம் என்பது ஏதோ வேடிக்கைக்காக சொல்லலை. இதை அந்த காலத்தினுடைய உடை அலங்காரம் எப்படி இருந்திருக்கிறது, எப்பேற்பட்ட உடையை அணிந்திருந்திருக்கிறார்கள் ஆண்கள், அதை வரிசைப்படுத்தி சொல்லுகிறார் என்று ஒரு நுணுக்கமான செய்தியை நம்ம பார்க்கணும். ஏதோ கோமணம்னு பாடியிருக்காரு, தோல் புலித்தோல்னு பாடியிருக்காருன்னு நினைக்க வேண்டாம். உள்ளாடை அணிகின்ற வழக்கம் இருந்த ஒரு செய்தி நமக்கு இதிலிருந்து கிடைக்கிறது, வரலாற்று உண்மை. அடுத்தது வில் மலை, மலையையே பெருமான் என்ன பண்ணாராம்? வில்லாக வளைத்தார் மேருமலை, அதான் வில் மலை. நான் அரவம், பாம்பையே நானாக சுற்றி மிகு வெண்கணை அம்பதனால் புண்மை செய்து, புண்மைனா சிறுமையாக சின்னத்தனமா நடந்துகிட்டார். புண்மை செய்தானவர்தம் புறம் கொன்று வித்தான் புனிதன், அவன் புனிதன். நன்மலர் மேலையனும் நாரணனும் அறியா, பிரம்மாவும் விஷ்ணுவும் அறியாத தன்மையன் ஊர்பணந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. அடுத்தது ஆதர் சமணரோடும், புத்தி இல்லாதவன் என்ன யோசிச்சு சொல்ற பேச, ஆதர் சமணரோடும் அடை ஐந்துகில் போர்த்து உழலும், துகில் போர்த்த பௌத்தர்களும், நீதர் அவர்கள் நீசர்கள் கீழானவர்கள், உரைக்கும் மொழி அவை கொள்ளன் மின், அதை எடுத்துக்காத. நின்மலனூர் போதவள் பொய்கை தன்னுள் திகழ் புள்ளிரிய பொழில்வாய் தாது அவள், அழகான பொய்கை, அதுல சின்ன வண்டுகள் வந்து மலர்ல தேன் குடிக்கும் போது அந்த மலர்கள் மலருகின்ற சோலையை உடைய திருப்பனந்தாள்னு சொல்றார். புல்னா என்னது? சின்ன குட்டி வண்டு. புல் இரிய பொழில்வாய் தாது அவிழும் பனந்தாள். தாதுன்னா என்னது? பூந்தாது கொட்டுதான், மலர் மலர்ந்து. பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. நிறைவான பாட்டு. தன் வயல் சுத்தி குளிர்ச்சி பொருந்திய வயல் சூழ் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரத்து கண்ணயலே பிறையான். கண் அதற்கு மேல என்ன வச்சிருக்கிறான்? பிறை வைத்திருக்கிறான். அவன் தன்னை முன் காழியர்கோன், நேருக்கு நேரா நின்று பாடின பாட்டுன்னு அர்த்தம். சில பாட்டு எல்லையிலிருந்து பாடினார், சில பாட்டு கோபுர வாசல்ல, சில பாட்டு பலிபீடத்துக்கு நின்று. இந்த பாட்டு என்ன சொல்றாரு? ஸ்ட்ரெயிட்டா பார்த்து பாடின பாட்டான். அவன் தன்னை முன் காழியர்கோன் நன்னிய செந்தமிழால் மிகு ஞான சம்பந்தன் நல்ல நல்ல தமிழ்ல பாடின பாட்டு. பண்ணியல் பாடல் வல்லார். இத பண்ணோடு பாட வந்தாங்க. அவர் தம் வினை பற்று அருமே, அவங்க வினைப்பற்று அற்று போகும். எவ்வளவு அழகான ஒரு பதிகம் திருப்பனந்தாள் பதிகம். திருச்சிற்றம்பலம்.